குருவுக்கு வணக்கம். இந்து மதத்திற்கு கிடைத்த இன்னிசை வேந்தருக்கு இன்று பிறந்த நாள். தமிழும் இலக்கணமும் சேர்ந்து எழுதிய கவிதைக்கு இன்று பிறந்த நாள். இசையும் குரலும் சேர்ந்து படித்த பாட்டுக்கு இன்று பிறந்த நாள். குமரி கடலும் காற்றும் சேர்ந்து கொடுத்த இசை அலைக்கு இன்று பிறந்த நாள். சந்திரனும் சூரியனும் வாழ்த்த இந்திரன் படைத்த சிவச்சந்திரனுக்கு இன்று பிறந்த நாள். அறம் வளர்க்கும் அண்ணலே, அன்பாலயம் அமைத்த ஆன்மீகச் செம்மலே, ஆன்றோர் குறைதீர்க்கும் அரசம்பதியான் அருள் வாக்கே, 1000 ஆண்டு அழியாத புகழ்பெற்று வாழ வேண்டும், நீர் வாழ வேண்டும். நாராயணனின் நல்மகனே, நவரச நல்லிசை நாயகனே, நரேந்திர சந்திரா என்றும் நல்வாழ்வு வாழ வேண்டும். ஜனவரிக்கு 12இல் உதித்த விவேகானந்தரோ மறுபடியும் வைகாசி 12இல் மலர்ந்த குறிஞ்சி மலரே, சந்திரனே, மந்திரமூர்த்தியை மகிழ்விக்க வந்த மரகத வீணையே, மங்காத புகழ்பெற்று வாழ வேண்டும். மனதார வாழ்த்துகிறோம். கலியுகத்தில் கிடைத்த கற்பக விருட்சமே, பொக்கிசமே, புதையலே, பொன்னான வாழ்வு புலவனே, நீ வாழ வேண்டும், நீர் வாழ வேண்டும். என்றுமே வளரும் சந்திரனாய் சிவச்சந்திரனே, சிவமைத்துனரின் அருள் பெற்று வாழ வேண்டும். விண்மீன்கள் புகழ் கவிபாடி பூக்கள் சொரிய, தெச்சனத்து தென்றலும் தெம்மாங்கு இசை சாரல் தூவ, அரனும் அரியும் மகிழ்ந்திருந்து அருளாசி கூற வம்சம் தழைத்து வாழ வேண்டும், நீர் வாழ வேண்டும். பாவேந்தா, பாருலகம் போற்றி புகழ்ந்திட பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க வாழ்கவென்று பணிக்க நாடார்குடி மக்கள் பாடும் வாழ்த்து பலிக்க வேண்டும். பேரும் புகழும் பல பெற்று பெயர் நிலைக்க வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வாழ்த்தி வணங்குகிறோம்.
கைதட்டுங்க. எவ்வளோ சிறப்பாக இருக்கு. வைரமுத்து வந்து கவி.